Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். தமிழ், தெலுங்கு, அதே மாதிரி மலையாளம், இந்த மூணுக்கு வித்தியாசம் இருக்கு. மலையாள சினிமா அப்படிங்கிறது வந்து ரொம்ப நேச்சுரலா இருக்கும். தெலுங்கு சினிமாங்கிறது வந்து கம்ப்ளீட்டா மசாலாவா இருக்கும். தமிழ் சினிமா அப்படிங்கிறது வந்து மலையாள அளவுக்கு பயங்கர நேச்சுரலா இல்லாமல் ஓரளவு நேச்சுரலாகவும், அதே சமயத்துல தெலுங்கு அளவுக்கு பயங்கர மசாலாவா இல்லாம ஓரளவு கமர்ஷியலாகவும், ரெண்டும் ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலைமையில இருக்கும். ஸோ மலையாள சினிமால உள்ளவர்களுக்கெல்லாம் என்னன்னா தமிழ் சினிமால நடிக்கணும் ஆஹ் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஏன்னா சின்ன வயசுல இருந்தே தமிழ் படங்கள் பார்த்து வளர்ந்துருப்பாங்க. அவங்களுடைய ஆதர்ச நாயகனாக உலகநாயகன் Kamalhaasan அந்த மாதிரி அவங்களுக்கு நடிகர்களை ரொம்ப பிடிக்கும். ஆஹ் குறிப்பா இப்ப வந்து Unni mukundhan அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சில படங்கள் தொடர்ந்து அவர் நல்லா ஹிட்டு கொடுத்தாரு, சின்ன சின்ன ஹிட்டு கொடுத்தாரு. மிகப்பெரிய ஹிட்டா இப்ப லேட்டஸ்டா Marco அப்படிங்கிற படம் நூறு கோடிக்கு மேல வசூலாகி மாபெரும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு. ஸோ அவர் வந்து இப்ப ஒரு ஆனந்த விகடனுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுக்கு முன்னாடி வந்து அவர் உலகநாயகன் Kamalhaasan ஓட ஒரு போட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டு அதற்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு வந்து அவர் போட்டோ எடுத்தாரு. அந்த போட்டோ எடுக்கும் பொழுது அவர் போட்ட பதிவு என்னன்னா, trust me, I held my breath for five seconds, just stood there knowing it's the ultimate Nayagan besides me, got a handshake and hug, I don't have pictures to prove that. Kamalhaasan thank you. இதுக்கு முன்னாடி அவர் போட்டோ எடுத்திருக்காரு. போட்டோ எடுத்த பொழுது அந்த போட்டோ இல்லை அவர்கிட்ட. நமக்கெல்லாம் வருத்தமா இருக்கும், நம்ம ரசிகர்களே போய் போட்டோ எடுக்கிறோம் அப்படின்னா அந்த எடுத்த போட்டோ நம்ம கைக்கு வரலன்னா ரொம்ப வருத்தமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு வருத்தம் உலகநாயகனோட பக்கத்துல இருந்து போட்டோ எடுத்து ஆஹ் அது வரலையே அப்படின்னு. அப்புறம் அடுத்த முறை போட்டோ எடுத்து அதை போட்டார். பிரமாதமா ஜம்முன்னு தலைவர் பக்கத்துல ஒரு அஞ்சு செகண்ட் மூச்சை புடிச்சுக்கிட்டேன் அப்படின்னாரு. கமல் சார் வந்து எனக்கு கை கொடுத்து என்னை கட்டி பிடித்து வாழ்த்தினார் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் இப்ப சமீபத்துல கொடுத்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு தமிழ் சினிமாவில் எல்லோரையும் பிடிக்கும், தமிழ் சினிமா பார்த்து வளர்ந்த பையன் நான், தமிழில் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு காரணத்துக்காக பிடிக்கும், அதில் குறிப்பி குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் கமல் சார், அதுக்கப்புறம் Vikram, ஒரு படத்துக்காக முழுமையாக மாறி நிற்கும் இவர்களின் உழைப்பும் அர்ப்பணிப்பும் எப்போதுமே ஆதர்சம். இவருக்கு என்னன்னா Vikram ஓட நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதாவது Vikram னா சியான் Vikram, அவரோட நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது அறிவிப்பு விரைவில் வரும் அப்படிங்கிறாரு. இவருடைய ஆதர்சம் வந்து கமல் சார் தான். தீவிரமான உலகநாயகன் Kamalhaasan ரசிகர். இது பல வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவன்டீன்த் செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலேயே இப்படி ஒரு பதிவா போட்டிருக்காரு. அவ்வளவு தீவிரமான கமல் ரசிகர். உலகநாயகன் Kamalhaasan இன் ராஜ்கமல் நிறுவனத்துடைய அமரன் மாபெரும் வெற்றி பெற்று நூறு நாட்களை கடந்த அந்த படம் ஒரு சாதனை புரிஞ்சிருக்கு. வசூல்லையும் கிரிட்டிக்கலாவும் எல்லா விதத்திலையுமே வர்த்தகம் வித்தகம் ரெண்டுலையுமே சாதகம் புரிஞ்சிருக்கு. ஆஹ் ஸோ இது வந்து எப்படின்னா எல்லாருக்கும் நன்றி சொல்லுவாங்க. ஆனா ராஜ்கமல் வந்து இந்த படத்துல வேலை பார்த்த அத்தனை பேரையும் ரைட் ஃப்ரம் தயாரிப்பாளர் Kamalhaasan, Sivakarthikeyan, Rajkumar Periyasamy, Sai Pallavi, G V Prakash, Anbariv masters, இந்த மாதிரி எல்லாரையும் பிஆர்ஓ வரைய யார் யாரெல்லாம் பிஆர்ஓ டைமண்ட் பாபு, அந்த மாதிரி என்ன எந்தெந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாங்களோ கிட்டத்தட்ட ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இது மாதிரி one two three four five six seven ஒரு நாற்பத்தி ரெண்டு பேரை போட்டு எல்லாருக்குமே நன்றி சொல்லியிருக்காங்கன்னா அது சூப்பர். எப்படி Vikram உக்கு வந்து இருநூறுக்கு மேற்பட்ட ஷீல்டு கொடுத்தாங்களோ அதே மாதிரி இதுக்கும் ஷீல்டு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மெமரபிள் மூமெண்டா இருக்கும். இந்த எல்லாரையும் மதிக்கக்கூடிய, எல்லாருக்கும் நன்றி சொல்லக்கூடிய இந்த ஜெஸ்டர் வந்து கிரேட். கமல் சார் வந்து இதை கண்டினியூ பண்ணணும் மற்றவங்களுக்கு முன்னோடியா. நான் ஏற்கனவே ஆண்டவர் அப்பவே இதெல்லாம் பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு ப ஒரு வீடியோ போட்டேன். பட் அது சம்பந்தமாகவே கோகுல் பிரசாத்னு ஒருத்தர் வந்து ஃபேஸ்புக்ல ஒரு பதிவு போட்டிருந்தாரு, நல்லா இருந்தது. பத்திரிகைகளிலும் முகநூலிலும் vidaamuyarchi படத்துக்கு எழுதப்பட்ட சில விமர்சனங்களை வாசித்தேன். நாயகனின் மனைவிக்கு கள்ள உறவு என்பதை எந்த முன்னணி கதாநாயகனும் விரும்ப மாட்டார் என்றும் தனது பிம்பத்தை பற்றி கவலைப்படாமல் ajith நடித்திருக்கிறார் என்றும் பாராட்டியிருக்கிறார்கள். படத்தில் பாசிட்டிவாக சொல்வதற்கு வேற எதுவுமே இல்லாததால் இதை முன்னிறுத்துகிறார்கள் என ஊகிக்கிறேன். தமிழ் திரைப்படங்களில் இதற்கு முன் என்ன நடந்திருக்கிறது என்பதை அறியாதவர்களின் கூற்று இது. தமிழ் படங்களில் மறுமணம், மன முறிவு, பிறல் உறவு, பாலியல் மீறல் போன்ற ஆண் பெண் உறவு சார்ந்த விஷயங்களில் மிகவும் முற்போக்கான பாய்ச்சலை செய்தவர் ULAGANAYAGAN KAMALHAASAN. ஆனால் அதை பற்றின அலட்டலே அவரது படங்களில் இருக்காது. கூச்சலே போடாமல் அவற்றை பல படங்களில் இயல்பாக இயல்பாக செய்திருப்பார். நாயகன் படத்தில் பாலியல் தொழிலாளியை மணமுடிப்பார். மகாநதியில் சிவப்பு விளக்கு பகுதியில் இருந்து மகளை மீட்டு வருவார். இறுதி காட்சியில் அவளுக்கு திருமணமாகி குழந்தை பிறந்திருப்பதை காட்டியிருப்பார். இந்தியனில் ஆடைகளை உருவி நிர்வாணமாக்கி மானபங்கப்படுத்தப்பட்டவரை எந்த உறுத்தலுமின்றி திருமணம் செய்வார். விஸ்வரூபத்தில் கூட படத்தின் தொடக்கத்தில் விஸ்வநாத்தின் மனைவிக்கும் வேறொருவருக்கும் தொடர்பு இருப்பது நமக்கு தெரிய தெரிந்த விஷயமே. எல்லாவற்றிற்கும் சிகரம் வைத்தார் போல் மும்பை எக்ஸ்பிரஸில் அரை கிழவனுக்கு ஏற்கனவே ஆசை நாயகியாக இருப்பவரை காதலிப்பார். அவளது மகனை தனது மகனாக கருதி நேசிப்பார். பிரைஸ்லெஸ் அப்படின்னு ஒரு பிரெஞ்சு படம். அதுல வந்து ஒரு விபச்சாரி அவளை வந்து நாயகன் காதலிப்பான். ஏன்னா அவனை பொறுத்தவரையே அவளுடைய தொழில் அவனுக்கு பிரச்சனை இல்லை, அவள் நேசிக்கப்பட வேண்டியவள் அப்படின்னு. இதெல்லாம் ஐரோப்பிய படங்கள்ல சாத்தியம். இப்படி ஐரோப்பிய படங்கள்ல மட்டுமே இருக்கக்கூடிய முதிர்ச்சியை, அன்பின் வெளிப்பாடுகளை முதன் முதலில் தமிழில் சாத்தியப்படுத்தியவர் கமல். அவர் எழுதிய படங்களில் பாலியல் சார்ந்த ஒழுக்க மதிப்பீடுகளை பெண்கள் மீது சுமத்தாதவர். அவள் அப்படித்தான், சிப்பிக்குள் முத்து, வேட்டையாட விளையாடு, மன்மத அம்பு போன்றவற்றையும் பரிசீலனைக்கு எடுக்கலாம். இது சம்பந்தமா தான் நான் ஏற்கனவே அந்த வீடியோல இந்த படங்களை குறிப்பிட்டு தான் நான் பேசியிருக்கேன். SPBalasubhramanyam மாபெரும் பாடகர்.
காட் ஆஃப் பிளேபேக் சிங்கிங்னே சொல்லலாம். God of cricket, god of acting, god of பிளேபேக்ங்கிற மாதிரி காட் ஆஃப் பிளேபேக் அப்படின்னா அது எஸ்பிபி தான். எஸ்பிபி அவர்கள், அதாவது இந்த உலகம் உள்ளவரை அவர் எல்லாருடைய மனதிலும் நிலைத்திருப்பார் என்பதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. அவர் குரல் எப்பொழுதுமே நமக்கு வந்து காற்றில் கேட்டுக்கிட்டே இருக்கும். அவரை பொறுத்தவரைய தமிழக அரசு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அவர் மறைந்த பொழுது, மறைந்ததுக்கு பின்னாடி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து அவர் வசித்த அந்த காம்தார் நகர், நுங்கம்பாக்கம் காம்தார் நகர் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட், அதை வந்து SPBalasubhramanyam சாலை அப்படின்னு பேர் வைக்க போறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதை சொன்ன மாதிரியே செஞ்சிட்டாங்க. இப்ப SPBalasubhramanyam சாலை அப்படின்னு இருக்கு. வார்டு நூத்தி பத்து, பகுதி இருபத்தி நாலு, மண்டலம் ஒன்பது, அஞ்சல் குறியீடு ஆறாயிரத்தி முப்பத்தி ஆறு லட்சத்தி முப்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர்ல கமல் ஐம்பது அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சி நடந்த பொழுது இப்ப அறுபத்தஞ்சு வருஷம், கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு வருஷம் வந்துருச்சு கமல். ஆஹ் ஐம்பது நடந்த பொழுது அந்த மேடையில நடிகர் சங்கம் சார்பா என்ன கேட்டாங்கன்னா, அந்த எல்டாம்ஸ் ரோட வந்து பத்மஸ்ரீ டாக்டர் Kamalhaasan சாலைன்னு பேர் வைக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. இவ்வளவு வருடம் ஆனாலும் அந்த சாலைக்கு அவருடைய பெயர் வைக்கப்படவில்லை. அவர் செய்த சாதனைக்கு பாரத் ரத்னா விருதே கொடுத்திருக்கணும். பட் அட்லீஸ்ட் ஒரு சாலை, அதாவது எல்டாம்ஸ் ரோட வந்து டாக்டர் Kamalhaasan சாலைன்னு பேரை மாத்துவாங்களா அப்படிங்கிறது ரசிகர்களுடைய இருபது வருஷமான ஒரு வேண்டுகோள், ஒரு ரிக்வஸ்ட் தமிழக அரசுக்கு. சினிமால கதை பஞ்சம் தான் இருக்கு, இசை பஞ்சம் தான் இருக்கு, நகைச்சுவை பஞ்சம் பஞ்சம் தான் இருக்குன்னு பார்த்தா தலைப்பு பஞ்சமும் இருக்கு. பழைய படத்தோட பேரெல்லாம் வச்சு அது வந்து அந்த அந்த ஒரிஜினல் படத்துடைய ரசிகர்களுக்கு வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு. இப்ப நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர் அறிமுகமான படம் வந்து பராசக்தி. ஸோ அந்த பராசக்தி படம் வந்து இந்த இப்ப சிவகார்த்திகேயன் படத்துக்கு வச்சிருக்காங்க. ஸோ அது வந்து சிவாஜி ரசிகர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதுக்காக அவங்க வந்து மெட்ராஸ் ஃபுல்லா போஸ்டர் அடிச்சு ஒட்டிருக்காங்க. சென்னை முழுவதும் என்ன ஒட்டிருக்காங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பராசக்தி, பெருமை மிகு அறிமுகம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், கனல் தெறிக்கும் வசனம் கலைஞர் கருணாநிதி, நூறு ஆண்டு ஆனாலும் ஒரே பராசக்தி தான், தமிழ் சினிமா வரலாற்றின் அடையாளத்தை காப்போம் நடிகர் திலகம் சிவாஜி ரசிகர்கள். பராசக்தி படத்தின் தலைப்பை பயன்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சிவாஜி ரசிகர்கள் சென்னை முழுக்க ஒட்டியுள்ள போஸ்டர்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. சிவகார்த்திகேயனுடைய படங்கள் பெரும்பாலும் அந்த இதுதான் இதுவா தான் இருக்கு, ஏற்கனவே வச்ச டைட்டில் தான் இருக்கு. வேலைக்காரன் ஒரு படம், அப்புறம் காக்கி சட்டைன்னு ஒரு படம், ஆஹ் இந்த மாதிரி இப்ப படத்துடைய பேரை தான் அவர் பயன்படுத்துறாரு. அமரன் ஒரு படம். ஸோ இப்படிதான் அவர் யூஸ் பண்ணியிருக்காரு. பட் அது அந்த ரசிகர்கள், அந்த ஒரிஜினலா வந்த படத்துடைய ரசிகர்கள் அவங்க இந்த தடவை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எதிர்ப்பு வரல, இந்த முறை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க நடிகர் திலகம் ரசிகர்கள்.